Start. So hey guys, hello and welcome to our channel Kishore vlogs. So ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு கமர்ஷியல் செக்மெண்ட்டுக்கான ரிவ்யூக்காக வந்திருக்கோம். ஸோ அப்படி வந்தாலுமே ஒரு புது அப்டேட்டோட தான் நான் உங்களுக்காக வந்திருக்கேன். ரீசெண்டாக லான்ச் ஆன டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன கமர்ஷியல் வெஹிக்கிள். ஆல்ரெடி மார்க்கெட்டில் நமக்கு கமர்ஷியல் செக்மெண்ட்டில் இறங்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ என்ட்ரி லெவல்னு சொல்லக்கூடிய Tata ace, அதாவது குட்டி யானை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வண்டிக்கு ஒரு இன்னொரு சின்ன குட்டி யானைன்னே சொல்லலாம் இந்த வண்டியை. ஸோ அப்படி ஒரு பேர் கண்டிப்பாக இதுக்கு வரும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் 3,99,000 ex showroom ப்ரைஸில் இப்போது இந்த வண்டி லான்ச் ஆயிருக்கு, Tata ace pro. So இதில் நமக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு மாடல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல், பைஃபியூவல், அதுக்கப்புறமா எலக்ட்ரிக். ஸோ இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறது ஒரு பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியை பற்றின ஒரு டீட்டெயில் Review இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 3.99 lakhs ex ஷோரூமில் கண்டிப்பாக கிடச்சிட்ருக்கு. So for detail exact price, on road ப்ரைஸுக்கெல்லாம் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவோட கடைசிலையும் இந்த வண்டியோடைய ஆன் ரோட் ப்ரைஸை சொல்லியிருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ எஸ், இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணால் நான் அப்லோட் பண்ணுற இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ வாங்க, இந்த Tata ace ப்ரோவில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ முக்கியமாக இந்த வண்டி யார் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த த்ரீ வீலர்லேருந்து அடுத்து அப்டேட் பண்ணுறாங்க பாருங்கள். த்ரீ வீலர் கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து இன்னும் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அப்கிரேடாக இருக்கக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த வண்டி. ஸோ அப்படி நீங்கள் த்ரீ வீலர் வச்சு ஒரு அப்கிரேட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் மூலியமா. ஸோ நீங்கள் ஒரு த்ரீ வீலர் வண்டி வச்சிருக்கீங்க, ஒரு ஃபோர் வீலர் அப்கிரேட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் ஒரு டிசிஷனாக எடுத்து தைரியமாக ஓட்டலாம். ஸோ இதனுடைய payload capacity, on road cost எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம முன்னாடி இருக்கிறது Tata ace ப்ரோவோடைய பெட்ரோல் வேரியன்ட் தான். ஸோ டிசைன் வைஸில் பார்த்தீங்கன்னா ஏஸ்லேருந்து இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படின்னு சொல்லி நல்லா க்யூட்டாக டிசைன் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு விண்ட்ஷீல்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் வைடரான வாஷர் ஃப்ளூயிட் இன்டெக்ட் பண்ண ஒரு வைப்பர் கிடச்சிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஹெட்லாம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரவுண்ட் ஷேப்க்கான ஹெட்லாம்ப்ஸ் தான். ஏஸில் இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் தான் இங்கேயும் கொடுத்துருக்கு. High beam and low beam full and full வந்துட்டு ஹாலோஜன் செட்டப்பில் தான் கிடச்சிருக்கு. ஹெட்லாம்ப்க்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கண்ணையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐப்ரோ மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ், உங்களுக்கு பியானோ பிளாக் ஃபினிஷ் பண்ண ஒரு லைன் வந்து ஹெட்லாம்ப்ஸுக்கு மேலே ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். பார்த்தாலே தெரியும், ஒரு ஃபேஸ் மாதிரி தான் இருக்குது. கண் இது வந்து மவுத்துன்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஐப்ரோஸ். எஸ், நெத்தி தான் ரொம்ப பெருசாக இருக்குது. தென் டாட்டாக்கான லோகோ வந்து சில்வர் குரோம் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு பார்க்க முடியும். ஏஸ் ப்ரோக்கான பேட்சிங், தென் ரிஃப்ளெக்டாஸும் அங்கேயே கொடுத்துருக்கு. பம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பெடஸ்ட்ரைன் சேஃப்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஃபைபர் பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்கு. டியூவல் டோன் கலர் யூஸ் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம், Black and white colour. So இதில் இண்டிகேட்டர்ஸ் வந்து பம்பர்ஸில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாக் லேம்ப்ஸ் ப்ரொவிஷன் அந்த மாதிரி விஷயம் எதுவுமே கிடையாது. நம்பர் பிளேட்கான ப்ரொவிஷன், கீழே வந்து டோவிங் ஹூக் கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எஸ், ஃப்ரண்ட் டிசைன் பொறுத்த வரைக்கும் நல்லா க்யூட்டான டிசைன் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஒரு 3 வீலர்லேருந்து 4 வீலருக்கான அப்கிரேட் பண்ணக்கூடிய வண்டி தான் இந்த Tata ace pro. அதில் நமக்கு இன்றைக்கி இருக்கிறது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் தான் இன்றைக்கி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே இந்த வண்டியோடைய சைட் ப்ரொஃபைல் போய் பார்ப்போம். ஸோ வண்டியோடைய சைட் ப்ரொஃபைல் போனீங்க அப்படின்னா எஸ், லென்த்து அகலம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஓஆர்விஎம்ஸ் பாருங்கள். மேனுவலி அட்ஜஸ்டபிள் ஓஆர்விஎம்ஸ் தான். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஓஆர்விஎம்ஸ் தான் கிடச்சிருக்கு. மேட் பிளாக் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். டோர் நாப் பொறுத்த வரைக்கும் ஒரு கர்வ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஓல்ட் ஸ்கூலுக்கான அதே ஆஸ் யூஷுவல் இருக்கக்கூடிய ஒரு ஓப்பனிங் தான் இங்கே வந்து நமக்கு கிடச்சிருக்கு. டோர் நாப் வந்து கீ ஃபாப் வந்து டோரோடைய இதுலேயே வந்து கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். தென் வீலோடைய ஆர்ச்சஸ் வந்து பாடி கிளாடிங்லேயே கொடுத்துருக்காங்க. பாடி கலர்லேயே உங்களுக்கு கிடச்சிருக்கு. இது நீங்கள் பாருங்கள், சின்னதாக ஒரு ஸ்க்ரூவை மறைக்கிறதுக்கு நல்ல ஒரு டச் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். எஸ், மைன்யூட்டான ஒர்க்கெல்லாம் Tata இப்போ நிறையா பண்ணியிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். டயருடைய சைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 போல்ட்டுக்கான டயர் தான் வந்து இங்கே நமக்கு கிடச்சிருக்கு. 145 R12 அப்படிங்கிற இதில் தான் வந்து ப்ரொஃபைலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கொடுத்துருக்க டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேகே டயர்ஸ் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எஸ், பாடியோடைய சைடில் இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகேட்டர்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. தென் இந்த வண்டியோடைய டைமென்ஷன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 3560 மில்லிமீட்டருக்கான லென்த்தும் விட்த் வந்து 1497 மில்லிமீட்டருக்கான விட்த், ஹைட் பொறுத்த வரைக்கும் 1820 மில்லிமீட்டருக்கான ஹைட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக இந்த வீல் பேஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1800 மில்லிமீட்டருக்கான ஒரு வீல் பேஸ் தான். கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 170 மில்லிமீட்டருக்கான கிரவுண்ட் கிளியரன்ஸ் அன்லேடன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு நீட்டான கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அது போக இந்த வண்டியோடைய ஓவரால் கிராஸ் வெஹிக்கிள் வெயிட்னு பார்த்தீங்க அப்படின்னா 1460 கிலோகிராமுக்கான வெயிட் தான். ஸோ இதனுடைய கர்ப் வெயிட்னு பார்க்கும்போது நமக்கு 710 கிலோக்கான ஒரு கர்ப் வெயிட் கொடுத்துருக்கு. பேலோடு பாசிங்னு பார்த்தீங்கன்னா 750 சொல்கிறாங்க. பட் மேக்ஸிமம் ஒரு டன் வரைக்கும் கூட இப்போது கஸ்டமர்ஸ் எடுத்தவங்க, புதுசாக எடுத்தவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா தாங்குதுன்னே சொல்லிட்டு இருக்காங்க. ரைடிங்கும் நல்லாவே இருக்குது, கம்ஃபர்ட்டும் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கம்ஃபர்ட்டுன்னு பார்க்கும்போது நமக்கு இந்த வண்டியில் யூஸ் பண்ணியிருக்க சஸ்பென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு இண்டிபெண்ட் மெக்ஃபர்ஷனுக்கான ஸ்ட்ரட் யூஸ் பண்ண காயில் ஸ்ப்ரிங்கோடைய சஸ்பென்ஷன். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செமி ட்ரைலிங் வித் காயில் ஸ்ப்ரிங்கோடைய கூடவே வந்து ஹைட்ராலிக்கான டேம்பரும் பண்ணியிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஸோ சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் லீவ் ஸ்ப்ரிங் கிடையாது, காயில் ஸ்ப்ரிங் சப்போர்ட்டில் தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு லோட் கெப்பாசிட்டி ஏற்ற முடியும். பட் இருந்தாலும் டாட்டாலேருந்து நல்ல லோட் கெப்பாசிட்டி நீங்கள் ஏற்றலாங்கிறத கிளைம் பண்ணுறாங்க. ஸோ டயருடைய சைஸ் நம்ம பார்த்தோம். ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி பார்க்கும்போது நமக்கு 10 லிட்டருக்கான ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கிடச்சிருக்கு. இதுவே நீங்கள் பை ஃபியூவல் எடுத்தீங்கன்னா 45 லிட்டருக்கான ஒரு சிங்கிள் சிலிண்டருக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும் சிஎன்ஜி. அது அடுத்து உங்களுக்கு பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டருக்கான ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து கிடைக்கும். இங்கே பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ்னு பார்க்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் 20 கிலோமீட்டருக்கான மைலேஜ் வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ ப்ராக்டிக்கலாக எவ்வளோ வருதுங்கிறத ஒரு டெஸ்ட் ட்ரைவ் எடுத்து நம்ம கண்டிப்பாக லோடோடைய ஓட்டி அந்த மைலேஜை உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். எஸ், மற்றபடி ஃப்ரண்ட்டில் நமக்கு டிஸ்கும் ரியரில் வந்து நமக்கு ட்ரம் பிரேக் யூஸ் பண்ணியிருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ரியர் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் எஸ், யூஸ்வலாக உங்களுக்கு Tata ஏஸில் பார்க்குற மாதிரி தான் அதே நீட்டான ஒரு டாட்டாக்கான ஒரு யூனிக்கான ரியர் டிசைன் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மேலே கொடுத்துருக்காங்க. ரியர்லேயும் வந்து சேம் ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய டயர் தான் யூஸ் பண்ணியிருக்கு. ரிவர்ஸ்க்கான லைட் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. BS6 norms படி பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல நம்பர் பிளேட்கான ப்ரொவிஷன், அதுக்கான லைட் இங்கே கொடுத்துருக்கு. ரியர் டைல் லேம்ப் பொறுத்த வரைக்கும் நமக்கு காமனாக டாட்டாவில் பார்க்கக்கூடிய அதே டைல் லேம்ப் தான். ரிஃப்ளெக்டர், பிரேக் லைட், இண்டிகேட்டர் கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய லோடை வந்து உள்ளே ஏற்றிக்க முடியும். ஸோ அந்த வகையில் தான் வந்து இதை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லோடோடைய கேரி பண்ணக்கூடிய இந்த கார்கோ பாக்ஸோடைய சைஸை பற்றி இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ 4.75 அடி வந்து வித்தும் 6.25 அடி 6.5 அடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு லென்த்தும் வந்து கிடச்சிருக்கு. இதுலேயே வந்து கேபின் சேஸ் வண்டியும் இருக்குது. கேபின் வித் லோட் பாடி வண்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. எஸ், அப்படியே நமக்கு இதனுடைய லெஃப்ட் சைடில் போவோம். ஸோ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இடம், பெட்ரோல் டேங்க் ஃபில்லிங் இருக்கக்கூடிய ஏரியா. அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு லாக் வந்து கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி இந்த கீ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏர் ஃபில்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீட்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இப்போ இந்த வண்டியோடைய இன்ஜின் கெப்பாசிட்டி எல்லாம் எவ்வளோங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Ace pro பெட்ரோலுடைய இன்ஜின் பற்றி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 694 சிசிக்கான இன்ஜின் தான் இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு 45 ஸ்ட்ரோக் இருக்கக்கூடிய வாட்டர் கூல்டு இன்ஜின் இங்கே கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நமக்கு டாட்டாவில் இது வரைக்கும் நம்ம பார்த்தது இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. எஸ், ஸோ முன்னாடி கேபினுடைய இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஸ்பேஸை இங்கே இன்ஜின் வச்சோம்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பேஸ் ஆக்குப்பை ஆகும், லெக் ரூம், அப்புறமா உட்கார்ற பேசஞ்சருக்கு கம்ஃபர்ட் இருக்காது. அப்படிங்கிறதுக்காக இந்த வண்டியுடைய இன்ஜினை தூக்கி அப்படியே பின்னாடி வச்சுருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரியர் டயர் கூட கனெக்ட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. எஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் சைலன்சர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க எக்ஸாஸ்ட்டு. ஸோ இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது நமக்கு மேக்ஸிமம் வந்து 22 கிலோவாட்கான ஒரு பவர் ரிலீஸ் பண்ணுது. 30 ஹெச்பிக்கான பவரும், டார்க் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 55 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 694 சிசி இருக்கக்கூடிய 45 stroke water cooled engine தான் இங்கே நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், இந்த இன்ஜின் பிளேஸ்மெண்ட், அதுக்கப்புறமா இந்த வண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இதனுடைய வண்டியோடைய டாப் ஸ்பீடுன்னு பார்க்கும்போது நமக்கு 55 கிலோமீட்டர் பர் ஹவருக்கான டாப் ஸ்பீடு வந்து இந்த வண்டியில் உங்களால் வந்து போக முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த வண்டி யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு மெயினாக பார்த்தோம்னா, வாட்டர் can business பண்ணுறவங்க, க்ராசரி ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு லோடு எடுக்கிறதுக்கும், ஸோ லோக்கலில் காய்கறி வண்டி அந்த மாதிரி இதெல்லாம் சூப்பரான வண்டி. ஏன்னா பெரிய வண்டி எடுத்துகிட்டு சந்துக்குள்ளே சின்ன சின்ன ஏரியாவில் போக முடியாது. பட் இது நமக்கு ஒரு நீட்டான வண்டினே சொல்லலாம். 3 வீலர்லேருந்து அப்கிரேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான காம்பேக்ட் செக்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் இது. ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல்லாக எக்ஸ்டீரியர் இன்ஜின் பற்றி நம்ம பார்த்தோம். இன்ஜினுடைய வாரண்டி எல்லாம் வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த வண்டியில் நமக்கு இன்டீரியரில் என்னெல்லாம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ டோர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டான ஓப்பனிங் தான் வந்து கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் டோருடைய வெயிட் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. ஓல்ட் ஸ்கூலுக்கான ஒரு லாக் அண்ட் அன்லாக்கான நாப். மிரர் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேனுவலி அட்ஜஸ்டபிள் தான் பண்ணிக்க முடியும். ரோல் ஓவர் ரோலர் வந்து இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. டோர் நாப் பொறுத்த வரைக்கும் பிளாக் மேட் ஃபினிஷில் இங்கே ஒரு door handle, then leather finish பண்ண ஒரு டோர் பேனல் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஏபிசி பெடல்ஸ் பொறுத்த வரைக்கும் நீட்டான கேப்லேயே கொடுத்துருக்கு. எஸ், அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீ நாப் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு க்ரிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஹாரன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். சாவி போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. எஸ், ஹாரன் நல்லா சவுண்டாகவே இருக்குது. ஸ்டேரிங்கோட ரைட் சைடில் உங்களுக்கு இண்டிகேட்டர், ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல். ஸ்டேரிங்கோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைப்பருக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். மற்றபடி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பிளாக் கலர் இன்டீரியர் தான். கோ பேசஞ்சருக்கும் சரி டிரைவருக்கும் சரி 3 பாயிண்ட்கான சீட் பெல்ட் கிடைக்குது. பட் ஹெட்ரெஸ்ட் வந்து இவங்க கொடுக்கல, கொடுத்துருந்தா ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, இதனுடைய ரியர்க்கான சீட்டோடைய கம்ஃபர்ட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய லிவர் யூஸ் பண்ணி இந்த சீட்டை மட்டும் ஃப்ரண்ட்டும் பேக்கும் மூவ் பண்ணிக்க முடியும். மற்றபடி ஒரு ஃப்ளாட் பெட்டுக்கான ஒரு சீட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலான ஒரு சீட்டு தான். ஹேண்ட் பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஒரு வாக் த்ரூக்கான கேபின் தான் வந்து கொடுத்துருக்கு. எஸ், பின்னாடி இருக்கக்கூடிய லோடை பார்த்துக்கிறதுக்கும் ரிவர்ஸ் எடுக்கும் போது லோடு இல்லாத டைம் நீங்கள் திரும்பி பார்க்குறதுக்கும் ஒரு நீட்டான ஒரு விசிபிலிட்டிக்கான ஒரு ரியர் வியூ மிரர் ஒன்று கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். எஸ், ஐஆர்விஎம்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேனுவலி அட்ஜஸ்டபிள் ஐஆர்விஎம்ஸ், ஒரு டிம்மிங் ஆப்ஷன் கூட உங்களுக்கு கொடுக்கல. பட் அது கொடுத்துருந்த ஒரு நல்ல விஷயம். பட் லோடு வந்துருச்சு அப்படின்னா இதுக்கு வேலையே இல்லை, ஓஆர்விஎம்ஸ் தான். ஓஆர்விஎம்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒய்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ பாடியோடைய கடைசி வரைக்கும் கிளியராக உங்களுக்கு தெரியுது. கிராப் ஹேண்டில்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கோ பேசஞ்சர் சைடு மட்டும்தான் இருக்குது, டிரைவர் சைடு இல்லை. டிரைவர் சைடு ஸ்டேரிங் வீலை பிடிச்சி நீங்கள் உள்ளே ஏறிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வண்டிக்கு உள்ளே போயிட்டு வேறு என்னென்ன விஷயங்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். உள்ளே போவோம். 170 மில்லிமீட்டருக்கான ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான். ஏறுறது பார்த்தீங்கன்னா என்னோடய ஹைட்டுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு 3 வீலர் கம்பேர் பண்ணும்போது இப்படி ஒரு 4 வீலர் கிடச்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்ல முடியும். கேபினை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு சங்கியாக சின்னதாக அழகாக கொடுத்துருக்காங்க கேபின். ஸோ சென்டரில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டம்மி சுவிட்சஸ் 2 பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு. கூடவே வந்து ஈகோ மோடும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சிட்டிக்குள்ளே அதிகமாக ஓட்டுறீங்க அப்படிங்கும்போது ஈகோ மோடு போட்டிங்க அப்படின்னா 20+ கிலோமீட்டருக்கான மைலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். பட் ஆவரேஜாக 20 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு மைலேஜ் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ஹெட்லைட்டுக்கான லெவலர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேஷ்போர்டில் மிடில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வாக் த்ரூக்கான கேபின் ஈஸியாகவே உங்களால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் உங்களுக்கு 4 ஸ்பீடுக்கான கியரும் 1 ரிவர்ஸ்க்கான கியரும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 5 ஸ்பீடுக்கான கியர் பாக்ஸ் தான், ஒன்று வந்து ரிவர்ஸ். கியரோட ஷிஃப்டிங் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ரொம்பவுமே ஸ்மூத்தாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க.
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஷிஃப்டிங் பொறுத்த வரைக்கும் நீட்டாகவே இருக்கு. ரிவர்ஸ்க்கு கேமரா கிடையாது, பட் பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வந்து உள்ள கொடுத்துருக்கு. மேலே சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா. இந்த இடத்துல MP3 பிளேயருக்கான ப்ரொவிஷன் நீங்கள் வேணும்னா செட் பண்ணிக்கலாம். மேலே சின்னதாக ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ் ஏரியாவுக்கு. மற்றபடி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கபிள் ஸ்டோரேஜ் க்ளோ பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்கு. அதை வந்து நீங்கள் உங்களுடைய லோடோடைய இன்வாய்ஸ் வச்சுக்கிறதுக்கு சேஃப்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 5 வால்ட்டுக்கான ஒரு யூஎஸ்பிக்கான சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்கு. ஸோ அடியில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு இது மிஸ் ஆகும் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இருந்தாலும் அடியில் கொடுத்துருக்கிறத நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. எஸ், இப்போ நம்ம ஸ்டேரிங்க்கு வருவோம். ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கிரிப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த ஸ்டேரிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டில்ட் அண்ட் டெலிஸ்கோபிக் ஆப்ஷன்லாம் கிடையாது. ஒரு ஃபிக்ஸ்டு ஸ்டேரிங் தான், நல்லா நீட்டாகவே கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். எஸ், ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஹாரன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். மற்றபடி ஒரு ரவுண்ட் ஷேப்க்கான ஸ்டேரிங் வீல் தான் இங்கே நமக்கு கிடச்சிருக்கு. 2 ஸ்போக்கில் கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். டாட்டாக்கான ஒரு பேட்சிங் வந்து ஒரு மேட் பிளாக் ஃபினிஷ் பண்ணதை கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். எம்ஐடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு intra segment and Ace Pro செக்மெண்ட்டில் பார்த்த மாதிரி ஒரு நீட்டான எம்ஐடி தான் வந்து இங்கே கொடுத்துருக்கு. டிஜிட்டலுக்கான ஸ்பீடோமீட்டர், சின்னதாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து gear shifting, odometer, trip A, B, அது போக டைம் நீங்கள் பார்த்துக்கலாம். தென் கூலண்ட்டுக்கான ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. தென் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்ரோலுக்கான ஃபில்லிங் எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாம். பெட்ரோலுக்கான கேஜ் கொடுத்துருக்கு. இதே சிஎன்ஜி வண்டியாக இருந்தால் சிஎன்ஜிக்கான கேஜ் வரும். எலக்ட்ரிக்கல் வண்டியாக இருந்தால் எலக்ட்ரிக்கலுக்கான ஒரு இண்டிகேஷனும் கொடுப்பாங்க. தென் இதில் உங்களுக்கு மேக்ஸிமம் ரேஞ்ச் எவ்வளோ போகுங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். 196 கிலோமீட்டர் இப்போ காட்டுது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் கேபினில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெட்ரூம் வந்து தாராளமாக கொடுத்துருக்காங்க. லெக் ரூம் பாருங்கள். ஸோ லெக் ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. நீ ரூமும் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. தை சப்போர்ட் நல்லாவே கொடுத்துருக்கு. சீட்டோட கம்ஃபர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெஞ்ச் டைப்க்கான சீட் தான். ரியரில் இருக்கக்கூடிய சீட்டை உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய சீட்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்க முடியும். இது ஒரு நல்ல ஆப்ஷன். 3 பாயிண்ட்க்கான ஒரு சீட் பெல்ட் கொடுத்துருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ரியரில் இருக்கக்கூடிய லோடை நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கும் ரிவர்ஸ் பார்க்கறதுக்கும் நமக்கு ஒரு கிளாஸ் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு தான், மூவ்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது. மற்றபடி இந்த வண்டியில் ஏசிக்கான ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ விண்டோ நீங்கள் இறக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு விண்ட் த்ரூ வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஏர் ஃப்ளோ உள்ள நல்லாவே வருதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வண்டியோடைய டாப் ஸ்பீடுன்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு 55 கிலோமீட்டர் பர் ஹவருக்கான டாப் ஸ்பீட் தான். ஸோ முக்கியமாக இந்த வண்டியை வந்து லோக்கல் அண்ட் சிட்டி யூசேஜுக்கு சூப்பரான வண்டி. கேபினும் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு வண்டி தான். லாங் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த சீட்டுடைய கம்ஃபர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். பட் சிட்டிக்கு இதுவே போதுமான நல்ல ஒரு டீசெண்டான கம்ஃபர்ட் தான். எஸ், நல்ல ஒரு வைடரான விண்ட்ஷீல்டு கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ஐஆர்விஎம்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கூடவே வந்து கேபின் லேம்ப் வந்து எல்லோ கலரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக சன்வைசர் பொறுத்த வரைக்கும் டிக்கெட் ஹோல்டர் வந்து டிரைவர் சைடு சன்வைசரோட கிடச்சிருக்கு. கோ பேசஞ்சர் சைடு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பட் உங்களுக்கு கிராப் ஹேண்டில் ஒன்று கொடுத்துருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். ஏறுறதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். எஸ், இப்போ அந்த வண்டியிலேருந்து கீழே இறங்கிட்டு இந்த வண்டியோடைய ஆன்ரோடு காஸ்ட், அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அது என்னங்கிறது இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், இன்ஜின் அடியில் கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ முன்னாடி இருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு, என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு. ஸோ அடியில் இருக்கும்போது ஒவ்வொரு டைம் வண்டி தூக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு போல்ட்டு போட்டு ஒரு டோர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணி அடியில் இருக்கக்கூடிய இன்ஜினுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்னா சர்வீஸ்னாலுமே உங்களால் வந்து மேலேருந்து பண்ணிக்க முடியும். ஸோ மேஜரான கம்ப்ளைண்ட் அப்படின்னா கண்டிப்பாக வண்டி தூக்கி தான் ஆகணும். ஒரு மைனரான செக்கப் பண்ணுறதுக்கு, சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஒரு கேபின் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ வாங்க இந்த வண்டியோடைய ஆன் ரோட் காஸ்ட், அதுக்கப்புறமா இந்த பெட்ரோலுக்கு நமக்கு வாரண்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Tata ace pro petrol வண்டியோடைய ஒரு ஃபுல் டீட்டெயில் Review இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வண்டியோடைய ஆன் ரோடு காஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கேபின் வித் சேஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா cabin with load body. So இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறது கேபின் வித் லோட் பாடி. இதனுடைய ஆன் ரோட் காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு Tata URD டாட்டாலேருந்து கொடுத்த ப்ரைஸ்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆன் ரோட் காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 5,14,640 ரூபா வந்துட்டு இந்த வண்டிக்கு ஆன் ரோட் காஸ்ட் போய்கிட்டு இருக்கு. தென் இதுவே உங்களுக்கு கேபின் வித் சேஸ் மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய ஆன் ரோட் காஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4,71,340 ரூபா கிட்ட இந்த வண்டியோடைய கேபின் சேஸ் மாடலுக்கு போய்கிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது cabin with load body. So இதுவே நீங்கள் ஒரு 3 வீலர்லேருந்து இந்த வண்டிக்கு அப்கிரேட் ஆகுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நம்ம URD Tata showroom Avinashi, Coimbatore, திருப்பூரில் இருக்க பிரான்ச்சஸ் எல்லா பிரான்ச்சஸ்லையுமே. ஸோ இதனுடைய இன்ஜினுக்கு வாரண்டின்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா 72,000 கிலோமீட்டர் அல்லது 2 வருஷம் வரைக்கும் ஒரு வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தில் எது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எக்ஸ்பயர் ஆகுதோ அதுதான் வந்து கணக்காக எடுத்துக்கப்படும். So 72,000 kilometre warranty or else உங்களுக்கு 2 வருஷத்துக்கான டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய சர்வீஸ் காஸ்ட் அதெல்லாமே டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வண்டியை நமக்கு கொடுத்த URD Tata ஷோரூமுக்கு இன்னொரு பிக் thanks சொல்லிட்டு அடுத்து ஒரு சூப்பரான வண்டியோடைய நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். So until then bye from Kishore vlogs. Bye.